Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக விநாயகருக்கு வெள்ளெருக்கு மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரத்தில் நம்ம ஒரு கையளவு பூ இருந்தாவே போதும், ரொம்ப ஈஸியாக அழகாக ரெடி பண்ணிடலாம். எருங்க எருக்கம்பூ வந்துட்டு ஃபுல்லாக காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே கோர்க்கிறதுனால கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்குள்ளே இருக்கிற மொட்டு பாருங்கள், இந்த மாதிரி பூவை வந்து கீழ் பக்கமாக தள்ளி பிடிச்சிட்டு மொட்டை அப்படி அசைச்சு எடுத்தமாக வந்துடும். இந்த மாதிரி மொட்டை மட்டும் கோர்க்கிறதுனாலும் கோர்க்கலாம். மொட்டை மட்டும் கோர்க்கும் போது பால் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்காங்க. ஊசி சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்காங்க. நூல் வந்து கொஞ்சம் மெல்லிசான நூலாக போட்டுக்காங்க. நம்ம டைலரிங் நூல் இந்த மாதிரி சாதாரண கொஞ்சம் மெல்லிசான நூலாக சின்ன நூலாக இருக்கிற மாதிரி போட்டுக்காங்க. சாதாரண பூக்கட்டுற நூல் கூட இந்த மாதிரி போட்டுக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்காங்க. ஆப்ஷனல் தான், பூ வந்து நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு ஒரு அரை ஜான் ஒரு ஜான் நூல் விட்டுட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு பாருங்கள், எருக்கம் பூவோட மொட்டை வந்துட்டு இந்த மாதிரி அதோட மொட்டு வந்துட்டு இந்த மாதிரி கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக அழகாக ஊசியில் கோர்க்க முடியுது. அடுத்து பாருங்கள், அந்த மொட்டை வந்துட்டு மேல் பக்கமாக அந்த மொட்டு வந்து மேல் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம். நூல் வந்து இந்த மாதிரி அரை ஜான் அளவு நான் கம்மியாக விட்டுருக்கிறேன். அரை ஜான் ஒரு ஜான் அளவு நூல் விட்டுருங்க. நூல் நல்லா நீளமாக சாமியோட கழுத்துக்கு முடிச்சு போடுறதுக்காக நூல் விட்டுருங்க. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி ஊசியில் கீழ் பக்கமாக பார்த்து கோர்த்துக்கோங்க. அடுத்தது மொட்டு வந்து ஊசியில் மேல் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. ஒரு செட்டு கோர்த்தாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். இது வந்துட்டு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது ஊசியில் கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அடுத்து மொட்டு வந்து மேல் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த மாதிரி அழகாக நூலை நகர்த்திக்கோங்க. கேப் இல்லாமல் நகர்த்திக்கோங்க. ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்தி நகர்த்த வேண்டாம். ஒன்றோட ஒன்று மோதிட்டு இருக்கிற மாதிரி நகர்த்தனமாகவே போதும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டாக கோர்த்து கோர்த்து நகர்த்திக்கலாம். நம்மளுக்கு வந்து மாலை எவ்வளோ நீளத்துக்கு வேணாலும் ஒரு அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி, இல்லை குட்டி குட்டி பிள்ளையாருக்கு குட்டி குட்டியாக ரெடி பண்ணணுன்னாலும் இந்த மாதிரி மாலையில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். கொஞ்ச நேரத்தில் வேலை முடிஞ்சிரும். நம்ம வந்துட்டு எருக்கம்பூவை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, செடியிலேருந்து பறிச்சிட்டு வந்தாலும் சரி, பறிச்சிட்டு வந்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். அப்போ தான் பால் வந்து நம்ம கையில் ஒட்டாது, இல்லைன்னா திரி திரியாக ஒட்டிக்கும். அதனால் தண்ணியில் போட்டு அலசிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு அதே மாதிரி லாஸ்ட்லேயும் கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக நூல் விட்டுருக்கிறேன், நீங்கள் நல்லா ஜாஸ்தியாக நூல் விட்டுக்கோங்க. மாலை வந்து எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். நான் வந்துட்டு குட்டி விநாயகருக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு அரை அடி தான் இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதே வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் மாதிரி வேணும் அப்படின்னாலும் ஊசியில் இந்த மாதிரி முழு எருக்கம் பூ காம்போடு இருக்குது இல்லைங்களா, அதோட இதழ்கள்லாம் பறிக்காமல் அதை வந்துட்டு இந்த மாதிரி ஊசியில் நம்ம கோர்க்கும் போதே கொஞ்சம் பாதி கோர்த்துட்டு அடுத்தது இதையும் சேர்த்து அது கூடயே நம்ம கோர்த்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஊசியில் உங்களுக்கு கோர்த்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மூணு பூ கோர்த்தமாகவே போதும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மூணு பூ மட்டும் கோர்த்துட்டு இந்த மாதிரி சென்டரில் இந்த இடத்துல கோர்த்துக்கோங்க. நம்ம தனியாக கோர்த்துட்டும் நம்ம நூல் போட்டு கட்டிக்கலாம், இல்லைன்னா ஃபுல்லாக மாலை கோர்க்கும் போதே இடையில வச்சு கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், லேயர் லேயராக நம்ம இந்த மாதிரி ரெண்டு லேயர் வேணாலும் கோர்த்து நம்ம சாமி கழுத்தில் போட்டுக்கலாம். மூணு லேயர், நாலு லேயர், இந்த மாதிரி நம்மளுக்கு எத்தனை லேயர் வேணாலும் கோர்த்து போட்டுக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாலு லேயர் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு நாலு லேயர் கோர்த்து, நாலு லேயர் தனித்தனியாக கோர்த்து லாஸ்ட்டாக இந்த மாதிரி பாருங்கள் முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு லேயர் மட்டும் போதுன்னா கூட ரெண்டு லேயர் வச்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு ரெண்டு முடிச்சு போட்டுக்கலாம், அவ்வளோதான். நம்ம நூல் மட்டும் நல்லா ஒரு ஜான் ஒன்றரை ஜான் கூட நூல் மட்டும் நல்லா சாமியோட ச சாமி சிலையோட நீளத்தை பொறுத்து நம்ம வந்து நூல் மட்டும் நல்லா கழுத்து பக்கமாக முடிச்சு போகிறதுக்காக எக்ஸ்ட்ரா நூல் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா கூட நீங்கள் அட்டாச் பண்ணுறதுனாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு இந்த மாதிரி சமமாக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மாலை ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஒரு லேயர் மட்டும் ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ரெண்டு மட்டும் ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பத்துக்கு. Thank you friends.